ஹலோ வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், இதில் கோமியம் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி உள்ள கோமியம். இதை என்ன செய்யுங்க, இவ்வளோது எடுத்துக்கோங்க. இதை எடுத்துக்கிட்டு இந்த செடிகளுக்கு நம்ம என்ன செஞ்சணும், ஸ்ப்ரே பண்ணி விடணும். ஸ்ப்ரே பண்ணி விட்டால் என்ன செய்யும், பூச்சி தொல்லைலாம் இது வராது. தீமை செய்யும் பூச்சிகள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பூச்சிலாம் நமக்கு என்ன செய்யாது, வராது. இதை வந்து இலை மேலேயும் தெளிச்சு விடலாம். அதுபோக நம்ம செடிகளுக்கும் என்ன செஞ்சிடலாம், மே உள்ள அடி அடியில் வந்து ஊற்றி விட்லாம் மண்ணுக்குள்ளே வந்து. அதனால் இதுலேயும் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இதை வந்து என்ன செஞ்சிடணும், மாதத்துக்கு ஒரு தடவை என்ன செய்யுங்க, இதை அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. காய்கறி செடி எல்லாமே, ஏன்னா பூ பூத்து வரும்போது இந்த மா பூச்சிகள் வரும், அப்புறம் இந்த அஸ்வின் பூச்சிகள் வரும். அதுக்கு இதெல்லாம் கொடுக்கும்போது என்ன செய்யும், செடி நல்லா சிறப்பாக வரும். பாருங்க, எல்லாமே இப்போ நல்லா நிறையா காய் வந்துருச்சு, பூ வந்துருச்சு, எல்லாமே நல்லா சிறப்பாக வருது. மாதுளங்காயிலையும் நல்ல மாதுளம் செடியிலும் நல்லா வந்துருச்சு, பூக்கள் பழங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இலை மேலேயும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க, செடி நல்லா சிறப்பாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you.